மீனா, நம்ம ரெண்டு பேரா போனாதான் மீனா அதில் கலந்துக்க முடியும்.
நான் வரல. நீங்க சொல்ற தலைப்புல என்னால பேச முடியாது.
என்ன பெரிய தலைப்பு? புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ரகசியம் இருக்கலாமா இருக்க கூடாதா? இதானே.
என்னாலலாம் எங்கேயும் வந்து பேச முடியாது. ஆளை விடுங்க.
ரோகிணி, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அந்த கல்யாண சீர்வரிசை பேக்கேஜ் போட்டிருந்தோம்ல, அதுல ரெண்டு மூணு ஆர்டர் வந்திருக்கு.
ஃபர்ஸ்ட் போய் அந்த கதவை லாக் பண்ணு. போய் லாக் பண்ணு. இது உன் வாயில வச்சு அடைச்சுக்கோ.
என்ன ரோகிணி, எதுக்கு டவுல வாயில வைக்கணும்?
சொல்றத செய். நான் கிறிஷோட அம்மா கல்யாணி.
அம்மா,
வாய மூடு, வாய மூடு, கத்த கூடாது. நான் சொல்றத மட்டும் தான் செய்யணும். வந்துச்சு அப்படியே உன்ன. இப்ப நான் எதுக்கு உன் பொண்டாட்டி உடம்புல வந்திருக்கேன்னு தானே பாக்குற. நீ என் பையன் கிறிஷ இங்கிருந்து வெளியில போக சொல்லக்கூடாது. நீ என் பையன் கிட்ட எப்பவுமே பாசமா நடந்துக்கணும். அவனை நீ நல்லா பாத்துக்கணும். ஏன் எதுக்குன்னுலாம் கேள்வி கேட்க கூடாது. நான் சொல்றத மட்டும்தான் நீ கேட்கணும், செய்யணும். என் புள்ள கிட்ட நீ எப்பவுமே பாசமா நடந்துக்கணும். அப்படி இல்ல நான் தினமும் பொண்டாட்டி உடம்புக்குள்ள வந்து உன்னை டார்ச்சர் பண்ணுவேன். என் புள்ளைக்கு யாருமே இல்லைன்னு நினைக்காத, நான் இருக்கேன். அவனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் வருவேன், புரியுதா? அப்புறம் நான் உன்கிட்ட சொன்ன விஷயத்த நீ யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது. அப்படி சொன்ன உன்னை எதுவுமே பண்ண மாட்டேன். ஆனா நீ பாசமா இருக்கிற உங்க அம்மாவோட ரத்தத்தை உறிஞ்சி அவங்க உயிரை எடுத்துருவேன்.
வேணாம் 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 வேணாம். எங்க அம்மா பாவம், அவங்களை எதுவும் பண்ணிடாத.
நான் சொல்றத செஞ்சா உன் பொண்டாட்டி உடம்புக்குள்ளயும் நான் வரமாட்டேன். உன் அம்மாவையும் நான் எதுவுமே செய்ய மாட்டேன். நீ என் பையன் கிறிஷு கிட்ட பாசமா பழகணும். என் பையன் சந்தோஷமா இருக்கணும். அவனை நீ பாசமா பாத்துக்கிட்டா நான் உன் பொண்டாட்டி உடம்புல இருந்து போயிடுவேன். இல்ல நான் பர்மனண்டா இந்த ரோகிணி உடம்புலயே இருப்பேன்.
வேணாம் வேணாம், வெரி பாசமா இருக்கு.
வெளியில கிறிஷ் இருக்கான், அவன் பசியில இருக்கான். நீ போய் அவனுக்கு இட்லி ஊட்டி விடு. போ, போய் ஊட்டி விடு.
நான் உனக்கு ஊட்டி விடுறேன். என்னடா அப்படி பாக்குற? சாப்பிட்டியா இல்லையா?
இன்னும் சாப்பிடல அங்கிள்.
சரி வா சாப்பிடலாம்.
நான் வேணா பரிமாறவா?
ஆ, நானே பரிமாறிக்கிறேன். உனக்கு சாம்பார் வேணுமா சட்னி வேணுமா?
சாம்பாரே போதும்.
ஆ காட்டு, சிந்தாம சாப்பிடணும். என்ன நல்லா ஆ காட்டுறா, நல்லா இருக்கா?
மீனா, நான் பாக்குறது கனவா இல்ல நிஜமானே எனக்கு தெரியலையே.
என்னடா குழந்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத கண்ணு வைக்கிற?
என்ன இந்த குட்டிச்சாத்தன் பக்கத்துல மனோஜ் உட்கார்ந்திருக்கான்? டேய் மனோஜ், என்னடா பண்ணிட்டு இருக்க? இவனுக்கு போய் இட்லி ஊட்டிட்டு இருக்க?
சின்ன பையமா சும்மா உட்காந்துக்கிட்டு இருந்தான், அதான் பசிக்குதோ என்னமோ ஊட்டி விட்டேன்.
அவனுக்கு பசிச்சா அவன் சாப்பிட போறான். ஏன் அவனுக்கு சாப்பிட தெரியாது?
நான் ஊட்டி விடுவோமா அப்படி இல்ல கல்யாணி.
கல்யாணியா?
கல்யாணி இல்லம்மா, கல்யாணம் ஆனவங்க இப்படி பசியில இருக்கிற குழந்தைக்கு ஊட்டி விட்டா அவங்க பிசினஸ் நல்லா டெவலப் ஆகும்னு சொன்னாங்க, அதான் ஊட்டி விடுறேன்.
அத்தை, ஒரு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறது ஒண்ணும் தப்பு இல்லையே.
மனோஜ், ஆண்டி தான் சொல்றாங்கல்ல.
இல்ல நான் முடிச்சிடுறேன். ஏன்னா அம்மாவோட உயிர் போயிடுச்சுன்னா.
என்னது?
இல்லம்மா, பையனுக்கு அம்மா கிடையாதுல்ல, பாவம் அவங்க உயிர் போயிடுச்சு, அதான்.
வர வர நீ என் பேச்ச கேட்க மாட்டேங்கிற, என்னவோ பண்ணி தொலை போ.
அங்கிள், நான் இன்னைக்கு உங்க கூடயே படுத்துக்கட்டுமா?
ஆ படுத்துக்கோ, இதுல என்ன இருக்கு?
உங்க போன்ல நான் கொஞ்ச நேரம் கேம் விளையாட்டுமா?
விளையாடு, என்ன வேணா விளையாடு.
ஆனா எப்படி இப்படி மாறான்னு தெரியலையே அவன்.
எனக்கு மட்டும் எப்படி தெரியும்?